தாய்நாடு இருந்தோம். எங்க இருவரையும்
காரணம் என்னன்னா எதற்காக?
தம்பி, எதற்காக தெரியுமா? இதுவரை என்னுடைய ஆட்சியில் தளபதியார் இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
அப்படியா?
அதனால் புதிதாக ஒரு தளபதியை நியமிக்க வேண்டும். அதற்காகத்தான் அழைத்தேன்.
அண்ணா, இதுவரை நம்ம நாட்டுக்கு தளபதி இல்லாம நீங்க ஆட்சி செய்றீங்களா?
ஆமா,
அண்ணா, ரொம்ப கஷ்டப்பட்டு அண்ணா.
உண்மைதான்.
அதனால நம்ம நாட்டுக்கு புதியதோ தளபதி தேவை. அதனால என்ன செய்யலாம்?
இப்போது நாடு முழுவதும் பறைசாற்ற வேண்டும், தளபதியார் பதவியை கொடுக்க வேண்டும், அதற்கு தகுதியான ஆளை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
அப்படியா? இவ்வளவுதானே? அதுக்கு உண்டான ஏற்பாடு நான் செய்யறேன்.
டேய் வாடாங்க.
ஐயா, என்னங்க?
என் அண்ணன் என்ன சொன்னாரு?
டேய், நம்முடைய வைரக்கோட்டை நாட்டுக்கு இதுவரை தளபதி கிடையாது.
ஆமா ஆமா,
இருந்த தளபதியார் இறந்து விட்டாராம்.
அதனால
உடனடியாக நம்ம நாட்டுக்கு தளபதியார் தேவை. நல்ல வீரமுள்ள ஆண்மகனாக இருக்கிறோம், கம்பீரமாக இருக்க வேண்டும், வீரத்தில் விவேகத்தில் சிறந்தவனா இருக்க வேண்டும்.
சரி, ஆமா ஆமாங்க,
ஏய், நாடு நாடாக ஊர் ஊராக உலகமெங்கும் அறிக்கை விடு.
சரி, என்ன
என்னவென்று வைரக்கோட்டை நாட்டுக்கு புதியதோ தளபதி தேவைன்னு அறிக்கை விட்டுட்டு தளபதியோடு வந்து பாடுற என்ன.
அப்படியா?
Ladies and gentlemen, உங்கள் அனைவருக்கும் ஒரு குட் நியூஸ். இத்தாலி நாட்டிலே கலப்பு தம்பதியருக்கு மகனாக பிறந்து அமைச்சர் வேங்கையப்பன் என்ற பெயர் பெற்று வாழ்ந்து வந்தேன். அந்நாட்டிலே சூழ்ச்சி செய்த காரணத்திற்காக அந்நாட்டு மன்னர் என்ன நாடு கடத்தி விட்டார். அன்று முதல் இன்று வரை வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கின்றேன். பேர் மாற்றத்தோடு பைரவன் என்ற பெயரோடு வந்திருக்கின்றேன். எனது ஆணுயிர் நண்பன் இருக்கின்றான், பன்னீர் செல்வம். சென்று அவனை நான் சந்திக்க வேண்டும். நண்பா,
நண்பா
வாடா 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 வாடா.
நல்லா இருக்கிறியா? ஆத்து எவ்வளோ நாள் ஆச்சு பாரு.
நலம் நல்ல மறிய ஆவல். நீ எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கிறனே.
உன்னை நாடு தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா நண்பா?
என்ன
உன்னால் எனக்கு உதவி வேண்டும்.
உதவியா?
ஆமா,
என்ன உண்மை உதவி? என்ன வேணும்? என்ன செலவு என்ன வேணுமா?
செலவுகா
150 வேணுமா?
அதெல்லாம் என்கிட்ட இருக்கு.
ஆ,
எனக்கு பதவி வேண்டும்.
ஓ அப்படி வரியா?
ஆமா.
நானும் சரியான நேரத்துக்கு தான் வந்து உன்னை பார்க்க.
அப்படியா?
ஆமா, என்னுடைய வைரக்கோட்டை நாட்டுக்கு தளபதியார் பதவி காலியா இருக்குது. ஆமா, அந்த பதவியை உங்களை தான் தேர்ந்தெடுத்துக்கிறேன்.
தரமாக நினைக்க வேண்டாம், ஆளாக நினைத்துக்கொள்.
வேற என்ன? ஆ
அந்த பதவி நீ எனக்கு வாங்கி கொடுத்து விட்டால் நீ எதை கேட்டாலும் நான் செய்யறேன்டா.
ஆ, சத்தியமா என்னை மறக்கக்கூடாது.
சத்தியமாக மறக்க மாட்டேன்.
ஆமா, சாப்பாடு என்ன பண்ற? சாப்பாடு என்ன பண்ற?
எதுவுமே இல்லைப்பா, பட்டினிதான் பார்க்குறேன்.
கஷ்டப்படுறியா?
ஆமா,
இனிமேல் சாப்பாடு பஞ்சமே இல்லை.
உணவுக்கு பஞ்சம் என்பதே கிடையாது எனக்கு.
ஏன்னு கேளு, பணத்துக்கு பஞ்சம் கிடையாது.
அப்படியா?
ஏன்னா தளபதியார் பதவி உனக்கு தான் சத்தியமா கன்ஃபார்ம்.
அப்படியா?
ஆமா, நம்பிக்கை இல்லைங்க.
இருக்கலாமா? அப்படியா?
சைலன்ஸ். அது மட்டும் கிடையாது. உங்க தலைவர் பதவி கிடைச்ச உடனே எனக்கு என்ன செய்வேன்?
கிடைத்த உடனே என்ன வேணும் உனக்கு?
என்ன கேட்டாலும் கண்டிப்பா.
எதை கேட்டாலும் செய்வேன் கண்டிப்பாக.
என் அக்கௌண்ட்டுக்கு ஒரு 30 லட்சம் போட்டு.
அக்கௌண்ட்டுக்கு 30 லட்சமா போதுமா?
ஆமா போதும்.
சரி, அது செய்கிற. வேற என்ன வேணும்?
உன் பணமா கொடுக்க போறேன், நீ சம்பாதிக்க கொடுக்க போறேன். எனக்கு யார் வீட்டு பணம்?
இல்ல, கஜானா பணத்தை அள்ளி கொடுக்க போகின்றேன்.
அவ்வளோதான்.
வேற என்ன?
அது மட்டும் இல்லைங்க, ஒரு 30 சதுரத்துல 2 அடுக்கு மாளிகை ஒன்று கட்டி கொடுத்தோம்.
30 சதுரம்
அதிகமாக
30 சதுரத்துல 2 அடிக்கு மாடு. சரி, அதை செய்து தரம்பா.
மாளிகை. அது மட்டும் இல்லைங்க, சேத்துவாடு பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல ஒரு 20 ஏக்கர்ல நிலம் ஒன்று வாங்கி கொடுத்து
பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல எப்படி நிலம் வச்சு பயிர்
வீட்டு மனை.
வீட்டு மனை பக்கத்தில் இருந்து பாருங்க பிளாட்டு.
வைப்பா? வீட்டு மனையா? சரி, அதுவும் செய்து தரடா.
ஆமாம், பைபாஸ்ல வாங்கி தெரியா? சரி சரி, அவ்வளோ.
கண்டிப்பாக.
அது மட்டும் தானே, வேற ஒன்றும் இல்லைங்க.
வேற என்ன வேணும்?
போதும் போதும். இதுவே
இதே போதுமா?
இன்னொன்று இருக்குது.
இன்னும் என்ன
நம்ம வெண்ணமாவளம் கூட்டுற பக்கத்துல ஏரிக்கரை ஓரத்தில் ஒரு 40 ஏக்கரா நிலம் ஒன்று வாங்கி கொடுத்து
போதுமா? இல்லை இன்னும் வேற ஏதாவது இருக்கா?
பயிர் வைக்கணுங்க, விவசாயம் பண்ணுங்க.
பயிர் வைக்கணுமா? சரி, அது செய்யறேன்டா கண்டிப்பாக.
வாங்கி தெரியா? சத்தியமா?
சத்தியமா.
அது மட்டும் இல்லை, நீ எப்படியும் தளபதியார் பதிக்கு வந்துடுவே. தளபதியார் பதிக்கு ஒன்று மன்னரை போட்டு மன்னர் ஆகிரு. ஆனா உன்னுடைய தளபதியார் பதவி எனக்கு கொடுத்துடணும்.
அவ்வளவுதானே? சரி, உனது ஆசை நான் நிறைவேற்றுகின்றேன்.
டேய்
ஆனா எனக்கு எதுவும் செய்யல, உம்மால அர்த்தம் ஒண்ணு
செய்யல? டே டே
டேய் டேய், ஏண்டா இப்போ என்ன வீட்டில் இருக்கிறா?
ஆ போல விடுங்க,
ஓலை வீடு என்ன பண்ண போற?
கொளுத்திடுவேன்.
கொளுத்துவியா?
அதுக்கு நீ நம்ம மெத்தூர் கடை போறாரு.
ஆஹா.
ஏய், அவசரப்பட்டு செய்யாத.
ஆ ஏன் என்ன அப்படியா?
நான் சொன்ன பிறகு செய்யாத. ஆமா, புறப்பட்டு அரண்மனை சந்திப்போம்.
சரிங்க, போறோம்.
தம்பி, நாடு நாடாக பரிசாற்றி விட்டீர்களா?
ஐயா ஐயா, வெற்றி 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 வெற்றி.
என்னடா என்னடா
வெற்றியா?
போன வேலை சிறப்பாக முடிந்ததுங்க.
என்ன வேலை?
நீங்க என்ன சொன்னீங்க?
அதாவது வைரக்கோட்டை நாட்டுக்கு தளபதி இல்லை, இருந்த தளபதியார் காலமாயிட்டாரு.
ஆமாங்க, ஆமா
புதியதோர் தளபதி தேவை நான் சொன்னேன், ஏற்பாடு செய்துட்டியா?
ஆமா, தேர்ந்தெடுத்துங்க. வந்து கொண்டு இருக்கிறார் பாரு. வணக்கம் வணக்கம்.
உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வாழ்க வாழ்க. உன்னுடைய பெயர் என்ன?
பைரவன்.
அப்படியா?
ஆமா,
ஆமாம். எதற்காக வந்திருக்கிறாய்?
வேலை தேடி வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமா,
ஆமா, இங்கு தளபதியார் பதவி காலியாக இருக்கிறது. அந்த தகுதி உனக்கு இருக்குதா என்று சோதனை செய்து பார்க்க வேண்டும்.
சோதனை செய்ய வேண்டுமா?
யானை ஆட்டம், குதிரை ஆட்டம், வில் பயிற்சி, வாள் பயிற்சி அனைத்தும் உனக்கு தெரியுமா?
அனைத்துமே எனக்கு வெற்றி.
அப்படி என்றால் அந்த பதவி உனக்கு தர வேண்டும்.
அண்ணா பதவி வீடு தர போறீங்களா?
தம்பி ஏ
அண்ணா யாரு அவன்? ஊர் பார்த்து தெரியாதவன், எங்கிருந்தா வந்தவன், பார்த்த உடனே இவனுக்கு தளபதி பதவி கொடுக்குறீங்களே, இவன் நல்லவனா கெட்டவனா தெரியாம இந்த நாட்டின் பொறுப்பு என்னோட ஒப்படைக்கிறீங்களே அண்ணா. அப்படி வேலை நம்ம நாட்டின் பொறுப்பு என்னிடம் ஒப்படைத்தால் நாட்டு மக்களை கண் கலங்காம காப்பாத்துவானா அண்ணா? இவன் பார்வை சரிகிறது அண்ணா, இவன் எனக்கு சரிப்பட்டு வராதுண்ணா. அந்த பதவி கொண்டாங்க வேணாண்ணா.
அண்ணா, என்னண்ணா சொல்றீங்க?
தங்கா,
முன்பின் தெரியாத ஒருவருக்கு நம்முடைய நாட்டிலே தளபதி பதவி கொடுத்தால் நம்முடைய நாடு முன்னேற்றத்திற்கு வருமா? நம்முடைய நாடு நன்றாக இருக்குமா? அண்ணா, அவர் யார் என்று தெரியவில்லை, அவருடைய மொழியே சரி கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அண்ணா, நம்முடைய நாட்டிலே தளபதி பதவி அவருக்கு கொடுக்க வேண்டாம் அண்ணா.
பெண்ணாக பிறந்து விட்ட மட்டும் போதாது, அடக்க தேவை.
என்ன நீ
ஏய், இது எப்பேற்பட்ட சபை? அரசபை. இப்பேற்பட்ட சபையில உன் பெரிய அண்ணன் இருக்கிறாரு, உன் சிறிய அண்ணன் இருக்கிறாரு, அந்நியப்பட்ட நான் இருக்கிறேன். ஏய், என்னடி ஆம்பளை மாதிரி போய் பேசுற? ஒரு மணி இல்லடி.
அண்ணி என்ன சொல்றீங்க?
ஏய், போய் இருக்கிறா. என்னங்க,
வனிதா, என்ன சந்தேகம் உனக்கு?
அவன் சின்ன பையன், இவன் சின்ன பொண்ணு. நல்லது கெட்டது நம்ம தான் சொல்லி தரணும் அவங்களுக்கு.
அப்படியா? ஆமா.
எது சரி எது தப்பு நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த நாட்டுக்கு தளபதியாக விளங்க வேண்டும் என்றால் அது இவராக மட்டும்தான் இருக்க வேண்டும்.
சைலன்ஸ். அப்படியா?
என்ன ஒரு துணிச்சல், என்ன ஒரு தைரியம், என்ன ஒரு கம்பீரம். இங்க பாருங்க, என் பேச்சு நீங்க கேளுங்க.
இதுவரை உன் வார்த்தை தட்டியதே கிடையாது.
ஆமா,
நீ யார், எப்படிப்பட்டவள்? என் குடும்பத்தின் குலவிளக்கு. நீ எதை சொன்னாலும் நான் கேட்க தயாராக இருக்கிறேன்.
அண்ணா போறதுக்கு தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா?
ஏண்டா
நீ ஏன் நீ அவசரப்பட்டு அதை முடிவு எடுக்காதீங்க. ஆழம் அறியாமல் கால விடாதீங்க அண்ணி. அண்ணா அண்ணிய சொல்றது கேளுங்க. இவனுக்கு தளபதியா பதவி வேணாம். நான் சொல்றது கேளுங்க அண்ணா, நான் சொல்றது கேளுங்க. வேணாம் அவனுக்கு வேணாம்.
ஏய் வாயே,
அப்படி என்றால்
நம்ம ஏற்பாடு தான்.
உன் அண்ணிய எப்படிப்பட்டவள் தெரியுமா? எனக்கு அமைச்சர் போல அறிவுரை சொல்லக்கூடியவள். இவள் வார்த்தை தான் கேட்ப. இவன் சொன்ன சரியாக இருக்கும்.
தளபதி பதவி இவனுக்கு கொடுக்க போறீங்களா?
ஆமாண்டா.
எப்படியா கொடுத்துருப்பாங்க?
அண்ணா, நாங்கள் இருவரும் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லும் பொழுது முன்பின் தெரியாத ஒருவருக்கு தளபதி பதவி கொடுக்க போகின்றீர்களா? அண்ணா, அவருக்கு தளபதி பதவி கொடுக்க நம்முடைய நாடு எக்காடு கட்டாவது போகட்டும்.
என்ன
நான்
அவன் வாய் நல்ல வார்த்தை வார்த்தை போரு.
வரல.
கெட்டு குடுசாரா போன போற போறதுல வாய் வள வாய மாட்டாளேப்பா.
அர்த்தம் வந்துடும் போதான் அது.
நான் நாத்து நேரம் குடும்பம் பொறுத்துன்னு கிடக்குறேன் நான் ஒரு சொல்லு சொல்லாமே. ஏங்க இத பாருங்க,
வனிதா, உன் வார்த்தைப்படி தளபதி பதவி தரலாமா?
நிச்சயமாக அவருக்கு மட்டும்தான் தரணும்.
அப்படியா? சந்தோஷமா பதவி தரலாமா? தளபதியா, தளபதியா, தைரியம் கொண்ட தளபதியா, தளபதியாரே, பதவி வந்துவிட்டது என்று ஆணவம் கொள்ளாதே, அகந்தை கொள்ளாதே.
மன்னா,
கண்ணை இமை எப்படி காக்கிறது அதுபோல் நாட்டையும் நாட்டு மக்களையும் எந்த குறையும் இல்லாமல் காப்பாற்ற வேண்டும். ஜாக்கிரதை.
அப்படியா? நீங்கள் புறப்படுங்கள்.
வாங்கிட்டீங்களா?
என்னத்தை வாங்கிட்டீங்களா?
தளபதி பட்டத்தை வாங்கிட்டீங்களா நீங்க?
ஏய்,
உடனே உங்க குடும்பம் கொடுத்து விட்டான்.
பெற்றுவிட்டேன் நாட்டின் பதவியை.
இருக்காது
இனி நாட்டு மக்களை இரு கண்களாக மதிக்க வேண்டும்.
ஆமா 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 மாமா.
நகர்வல செல்ல வேண்டும், நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும், பதவி ஏற்றவுடன் அவருக்கு அறிமுகப்படுத்த வேண்டும்.
ஆமா ஆமா. ஆமா.
புறப்பாடு சந்திக்கலாம்.
பொல்லாத பாதையிலே சொல்லாமல் போறவனே, உங்கள் திருட்டு எண்ணங்களை மாற்றி திருந்த வழி பாருங்கடா, திருந்த வழி பாருங்கடா. ஓட்டமிட்ட மாறிவிடும், புதிய காலம் வந்துவிடும். உங்களுக்கு ஆட்டம் அடங்கிவிடும், அழிவு காலம் வந்துவிடும், உங்களுக்கு அழிவு காலம் வந்துவிடும்.
டாய் குண்டானே,
அழிவு காலம் வந்துடுச்சுடா உனக்கு தாண்டா.
பாடி அவன் யாரை கண்டுபிடித்து விட்டாயா?
என் மாவன் எங்கிருந்து பாடுறான்னு கண்டுபிடிச்சான்.
யார் அவன் எங்கிருந்து பாடுகின்றான்?
அவன் ஜாக்கெட்ல இருந்து பாடிக்கிறான்.
ஜாக்கெட்டா? அது எங்க இருக்கு ஜாக்கெட்?
மேல பறந்துங்களை பாடிக்குது ஜாக்கெட்.
வேலை பறக்கிறதா ஜாக்கெட்டு? அது ராக்கெட் அது.
இப்போ மாத்திட்டுங்கிறாங்க.
வாடா.
தம்பி தம்பி கொஞ்சம் நின்று கேளு, நீ தவறா நடந்தா உனக்கு வர கேடு. தம்பி தம்பி கொஞ்சம் நின்று கேளு, நீ தவறா நடந்தா உனக்கு வர கேடு. தம்பி நில்லு நில்லு சரி நீ கேளு கேளு தம்பி.
ஏய், எவன வயிற்று பச்சைக்காக வீதி வீதியாக பாடி செல்கிற பிச்சைக்கார பயல்,
ஆமா
பிச்சைக்காரன்
அவன் கதையை விட முன்வைத்தக்கெல்லாம் பின் வைக்கவே கூட. ஓடி வாடா.
கூடாது.
நாட்டை கெடுக்க திட்டம் போட்ட நாடோடியே கேளடா, நல்லவங்க குடும்பங்களை நீயும் கெடுக்காதடா. நாட்டை கெடுக்க திட்டம் போட்ட நாடோடியே கேளடா, நல்லவங்க குடும்பங்களை நீயும் கெடுக்காதடா.
ஏய்
பதவியாச தலைக்கு மேல ஏறி போச்சு உனக்கடா, பதவியாச தலைக்கு மேல ஏறி போச்சு உனக்கடா. அட நட்ட கால முட்டை கண்ணா சொட்ட தலையா கேளடா, அடா பொறா தலையா கேளடா.
அட பொறாத்தலையா கேளடா, பொறாத்தலையா கேளடா.
கூடாதுன்னு பாக்குற வரா தலையா?
நான் பாரு, நானும் பாரு. ஆவுன்னா எப்படி
ஏய், பாடி அவன் யாரோட பார்க்க வேண்டும்? பணத்தை கொடுத்து நான் பணத்தால் சாதிப்போம்.
ஒரே அமுக்க.
வாடா.
கூட இருந்து கும்பலம் படிக்கும் பப்புனு பையா கேளடா, உங்கள் புகழ் என்னவென்று எடுத்துரைப்பேன் பாரடா. கூட இருந்து கும்பலம் படிக்கும் பப்புனு பையா கேளடா, உங்கள் புகழ் என்னவென்று எடுத்துரைப்பேன் பாரடா. வறுமைக்கு பிறந்தவனே வகை வகையா கேளடா, வறுமைக்கு பிறந்தவனே வகை வகையா கேளடா. உங்களுக்கு ரெண்டு நடுக்கு ஏழு குறுக்கு தென்னந்தடுக்கு தானடா,
குடிசுக்காரே.
குடிசைக்கரை சுடுகாடு தானடா. உங்களை பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, நீங்க போற போக்கு அது சரியில்லை. அட பார்த்தா எப்படி தான் பெத்து போட்டாலும் தெரியலடா உங்க அம்மா.
எஜமா எஜமா, நாங்க வேலையை ராஜினாமா செய்யறோம்.
ஏய், என்னாச்சு உங்களுக்கு இருவருக்கும்? காரணம்,
உன்னை பத்தி பாடி வந்தோம், நல்லா ஆடி வந்தோம். எங்களை பத்தி பாடுறாங்க, போய் பாருங்க.
என்னை பத்தி பாடினால் இருவருக்கும் ஆட்டம் பாட்டம். உங்களை பற்றி பாடிய உடனே வேலையை ராஜினாமா செய்துனுங்க.
ஆமா ஆமா.
ஆமா
எழுதுனுங்கடா. ஏய், பாடிய யாரோட பார்க்க வேண்டும்?
அம்மா
பணத்தை கொடுத்து நான் பணத்தால் சாதிப்போம்.
வா போலாம்.